Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் panel board ஸ்டார்டரில் POTPன்னு சொல்லக்கூடிய இந்த எரர் எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இதை உங்களுக்கு இப்போ ப்ரீஃபாக ஒரு வீடியோவை எக்ஸ்பிளைன் பண்ணி போட போகிறேன். இதில் பலவிதமான காரணங்கள் இருக்குது. அதில் வந்துட்டு சிம்பிளாக சொல்லியிருப்பேன், இதில் வந்துட்டு ரொம்பவே டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு POTP அப்படின்ற எரர் வந்துட்டு டிஓசியில் ஏன் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இப்போ நீங்கள் இங்கே வரக்கூடிய எரர் POTPக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர வைக்கிறதுக்காக வேண்டி, அதாவது வரக்கூடிய இன்புட் லைனில் ஆர்பிஎஸ்க்கான ஒயரை நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன், உங்களால் பார்க்க முடியும். இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அதாவது ஆர்பிஎஸ் மோட்டருக்கு போகக்கூடிய அவுட்புட் லைனில் ஆர்பிஎஸ் வந்துட்டு சரியாக போகலை, இல்லை கனெக்ஷன் கட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் POTP அப்படின்ற எரர் ஷோ ஆகும். அதாவது ஸ்டார்டர்லேருந்து மோட்டருக்கு போகக்கூடிய ஒயரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது டேமேஜ் இருக்குது, அதில் ஆர்பிஎஸ் கட்டாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த எரர் ஷோ ஆகும். அதே நேரத்தில் மோட்டருக்கு போகக்கூடிய லைன், அதாவது உள்ளார வைண்டிங்கில் இருக்கக்கூடிய லைனில் ஆர்பிஎஸ்க்கான லைன் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்துலேயும் உங்களுக்கு இந்த POTP அப்படின்ற எரர் ஷோ ஆகும். நீங்கள் வந்துட்டு மோட்டருக்கான வைண்டிங் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய கிளாம் மீட்டரை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு ஓம்ஸ் வேல்யூ செக் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரியான ஓம்ஸ் வேல்யூ காட்டுது அப்படின்ற பட்சத்தில் வைண்டிங் நல்லாயிருக்கு. அதாவது பாயிண்ட்டு சம்திங்கில் 1 2 அப்படிங்கிற மாதிரி மிஸ் ஆகலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. ஓவராக மிஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வைண்டிங் வந்துட்டு வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க டன்ஸில் ஏதாவது சேஞ்ச் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மொதல் விதமான மெத்தடு. அதாவது மெயின் கான்டாக்ட்லேருந்து போகக்கூடிய அவுட்புட் ஒயர்லேருந்து மோட்ரு வரைக்கும் இந்த ஆர்பிஎஸ் எங்கேயுமே லைன் கட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அந்த எரர் ஷோ ஆகாது. ஒருவேளை அங்கே எங்கேயாவது லைன் கட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எரர் ஷோ ஆகும். இந்த மெயின் கான்டாக்ட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சிடி காயில் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஸ்க்கு இங்கே ஆர்சிடி அப்படின்றதெல்லாம் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த சிடி காயில் வந்துட்டு லோடு மெஷர் பண்ணும். அதாவது மோட்ரு ஓடும்போது இந்த லோடு வந்துட்டு இந்த சிடி காயில் மெஷர் பண்ணும். ஆர்பிஎஸில் எந்தவித லோடும் எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் POTP அப்படின்ற எரர் ஷோ ஆகும். அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய மெயின் கான்டாக்டில் கூட இந்த பிரச்சனை வரலாம். இந்த மோட்டருக்கு கூடிய இந்த டெர்மினல்ல இருந்து மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, இந்த மெயின் கான்டாக்ட்லேயும் பார்க்கலாம். இதில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இதுலேயும் ஒரு சில டிப்ஸ் இருக்குது. இது வந்துட்டு LNT contact. இந்த கான்டாக்ட் வந்துட்டு நல்லபடியாக தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கான ஸ்க்ரூ இங்கே இருக்குது. இப்போ இந்த ஸ்க்ரூவை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். சாரி, இதுக்கான ஃப்ரேமை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்துட்டு இது ஏசி கரண்ட்டு ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு அஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டாம். எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டத்தை ஹேண்டில் பண்ணும் போதும் நீங்கள் வந்துட்டு விழிப்புணர்வோடய செய்யுங்க. இப்போ நான் ஃபியூஸ் கேரியரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இங்கே தெரியக்கூடிய மெயின் கான்டாக்டில் பார்த்தீங்கன்னா நாப் செட் எல்லாமே கீழே கறி அடிச்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதாவது இந்த மேல் பகுதியில் தெரியக்கூடிய நாப் செட் என்ன கலரில் இருக்குது, அது உள்பகுதியில் தெரியக்கூடிய நாப் செட் என்ன கலரில் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இது வந்துட்டு ஆர் பேஸு, இது ஒய் பேஸு, இது பி பேஸ் அப்படின்ற பட்சத்தில் இங்கே உள்பகுதியில் தெரியக்கூடிய நாப் செட்டு ரொம்ப கறி அடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கான கான்டாக்ட் வந்துட்டு சரியாக கிடைக்காது. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கு ஓவர் அப்படின்னா சரியான கான்டாக்ட் கிடைக்கல அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பவர் இங்கே டிரான்ஸ்மிட் ஆகாது. அப்படின்ற பட்சத்தில் அந்த எரர் ஷோ ஆகலாம். அதே நேரத்தில் ஒரு சில மெயின் கான்டாக்டில் பார்க்கும்போது எறும்புகள் வந்துட்டு உள்பகுதியில் கூடு கட்டியிருக்கும். ஒரு சில மெயின் கான்டாக்டில் பார்த்தீங்கன்னா எறும்புகள் உள்பகுதியில் கூடு கட்டியிருக்கும், இல்லை செத்துருக்கும். அதே நேரத்தில் பல்லிகள் இதே போல் பார்த்தீங்கன்னா இறந்துருக்கும். ஸோ அந்த நேரத்தில் இதுக்கான லூப் சரியாக கிடைக்காத இருக்குது, அதாவது ஆர் பேஸில் சரியாக கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த POTP அப்படின்ற எரர் ஷோ ஆகும். மற்ற பேஸ்க்கு ஒவ்வொன்றும் ரீசன் இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் நிறைய ஷார்ட்ஸ்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதே நேரத்தில் லாங் வீடியோவும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை பற்றின ரெஃபரன்ஸ் நீங்கள் வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய தெரிய வரும். அதாவது மெயின் கான்டாக்டும் சரியாக இருக்குது, மோட்டருக்கான ஓம் செல்லும் எல்லாமே சரியாக இருக்குது. இந்த மோட்டர் வந்துட்டு வேறு ஸ்டார்டர்லேயோ இல்லை வேறு பேனல் போர்டுலேயோ கொடுக்கும்போது ஓடுது, எனக்கு இந்த பேனலில் மட்டும்தான் ஓடாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சிடி காயில், அதாவது அந்த ஆர்சிட்டின்னு சொல்லக்கூடிய சிடி காயிலை வந்துட்டு நீங்கள் ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணலாம். சிடி காயிலில் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா, இல்லை இந்த இதுக்கான வைண்டிங் வந்துட்டு ஏதாவது போயிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் வைண்டிங் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நீங்கள் வந்துட்டு ஒரு வேளை எலி கடிச்சு இந்த மாதிரி ஏதாவது இன்சுலேஷன் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒர்க் ஆகாமல் கூட இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வேறு சிடி காயில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா வேறு சிடி காயில் மாற்றி செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் பயன்பாட்டை பொறுத்து நீங்கள் எப்படி வேணுமாலும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். இப்போ நான் கூறியிருக்கக்கூடிய தகவல் வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை பயனுள்ளதாக இருக்கின்ற பட்சத்தில் ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பேனல் போர்டு மற்றும் மோட்டார் கண்ட்ரோலராக நிறைய விதமான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்டேட் ஆகி வந்துட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் உருவாக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பலவிதமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.